ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்னைக்கு வந்து அமாவாசைங்க. இதுக்கு பிறகு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமாவாசை வந்து நமக்கு ரொம்பவே ஸ்பெஷலாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. அதனால அமாவாசையை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை நாளில் நாம் எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகள் விரதம் இருக்கலாம்னு தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த மாதம் அமாவாசை நமக்கு வந்து ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமையான இன்னைக்கு தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த வருஷத்தோட முதல் அமாவாசை இது தாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து தை அமாவாசையும் கூட. அதுதான் ரொம்ப பெரிய ஸ்பெஷலே. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை திதி வந்து ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி, அதாவது நேற்று நைட்டு எட்டு மணி பத்து நிமிஷத்தில் ஆரம்பித்து ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்னைக்கு நைட்டு ஏழு மணி இருபத்தொரு நிமிஷம் வரைக்குமே இந்த அமாவாசை திதியானது நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ இந்த அமாவாசை அன்னைக்கு வந்து யாரெல்லாம் நைட்டில் தங்கி சாமி கும்பிடுவீங்களோ அவங்களாம் நேற்று நைட்டே போயிருக்கலாங்க. அது ரொம்பவே ஸ்பெஷலாக அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் தர்ப்பணம் கொடுத்து படையல் போட்டு வழிபட நினைக்கிறவங்க, இல்லைன்னா நார்மலாக கோயிலுக்கு போய் சாமி கும்பிட நினைக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இன்றைக்கி போகலாங்க. ஏன்னா இன்றைக்கி பகல் முழுசாவே அமாவாசை திதி தான். அதனால் அவங்கவுங்க சௌகரியத்தை பொறுத்து வழிபாடு செய்யலாங்க. எந்த ஒரு பாதிப்பும் வராது. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசையை வந்து மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு நினைக்கவும் வேணாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசையோடு சேர்த்து நமக்கு இன்றைக்கி திருவோண விரதமும் இருக்குதுங்க. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய இந்த முதல் அமாவாசையை நமக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக தான் அமைஞ்சிருக்குது. இப்போ அமாவாசையை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து தை அமாவாசைங்க. இந்த நாளில் வந்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களை நினைவு வச்சுக்கிட்டு அவங்களுக்கு திதி கொடுத்து வணங்க வேண்டிய முக்கியமான நாள் தாங்க இது. ஆடி அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை வரவேற்கிற நாம இந்த தை அமாவாசை அன்னைக்கு தாங்க விடை கொடுத்து அனுப்புகிறோம். அதனால இந்த நாளில் வந்து நம்ம புண்ணிய தீர்த்த தலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நீர்நிலைகளுக்கு போய் எள் தண்ணீர் இறைத்து அவங்களோட தாகத்தை வந்து நம்ம தீர்க்கணுங்க. இது மாதிரி போக முடியாத பட்சத்தில் வீட்டிலேயே கூட அன்னைக்கு எள் தண்ணீர் இறைத்து வழிபாடு செய்யலாங்க. இது மாதிரி செய்யறது மூலியமா அவங்களோட பாவங்கள் எல்லாமே நீங்கி அவங்களுக்கு வந்து முக்தி கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மோட முன்னோர்கள் வந்து காகத்தில் வடிவில் தான் நம்மோட வீட்டுக்கு வருவது ஐதீகம். இது மாதிரி யாரெல்லாம் தை அமாவாசை அன்னைக்கு எள் தண்ணீர் இறைத்து தர்ப்பணம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கூடவே முன்னோர்களை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. நம்முடைய முன்னோர்கள் வந்து காகத்தில் வடிவில் தான் நம்மோட வீட்டுக்கு வருவது ஐதீகங்க. அதனால அன்னைக்கு காக்காவுக்கு வந்து உணவளிப்பதுமே ரொம்பவே முக்கியமான ஒன்று. வருஷத்துல மூணு முக்கிய அமாவாசையெல்லாம் வருங்க. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை. இந்த மூணு அமாவாசை தினத்துலையுமே நம்மளோட முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் மற்றும் படையல் கொடுக்க வேண்டிய முக்கியமான நாளாக தாங்க இது சொல்லப்படுது. வருஷத்தில் வரக்கூடிய மற்ற அமாவாசை திதி வந்து நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தாலுமே கூட இந்த மூணு முக்கியமான அமாவாசை வந்து மிஸ் பண்ணாமல் அன்னைக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யுங்க. அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு அமாவாசை தாங்க இன்னைக்கு இருக்கிற தை அமாவாசை. அதனால இந்த நாளை வந்து மிஸ் பண்ணாமல் எல்லாரும் தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யுங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது வந்து சூரியனோட முக்கியமான நாளுங்க. ஏன்னா சூரியன் வந்து தை மாசத்துல தான் மகர ராசியில சஞ்சரிக்கிறாரு. அதாவது சனியின் வீடான மகரத்துல வந்து அவரது தந்தையான சூரியன் வந்து பிரவேசிக்கிறாருங்க. இதனால சூரியனை வந்து பிதுர்காரகன் அப்படின்னும் சந்திரனை வந்து மாதுர்காரகன் அப்படின்னு நம்மளோட முன்னோர்கள் வந்து சொல்லுவாங்க. சூரியனும் சந்திரனும் சனியின் வீட்டுல சஞ்சரிக்கிறதால தான் இந்த தை அமாவாசை வந்து கூடுதல் சிறப்பா எல்லாருமே பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இதை வந்து ஒரு புண்ணிய காலம் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த அமாவாசை நாளில் வந்து நம்ம என்ன செய்ய வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய முன்னோர்களை நினைச்சு தர்ப்பணம் கொடுக்கணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. தர்ப்பணம் கொடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா மறைந்து நம்மளோட முன்னோர்களோட ஃபோட்டோவை எடுத்து சுத்தம் செஞ்சு வடக்கு இல்லைன்னா கிழக்கு திசையை பார்த்த மாதிரி வைக்கணுங்க. அதுக்கு சந்தன குங்குமம் வச்சு துளசி மாலை போடணும். முன்னோர்கள் பயன்படுத்திய பொருளை வச்சு குத்து விளக்கு ஏற்றி வச்சு அன்னைக்கு சாமி கும்பிடலாங்க. இது கூடவே அவங்களுக்கு பிடிச்சமான இனிப்பு, காரம், பல வகை இல்லைன்னா அவங்க என்ன மாதிரியான உணவெல்லாம் சாப்பிடுவாங்களோ அது எல்லாமே வச்சு அன்னைக்கு படையல் போட்டு நம்ம சாமி கும்பிடலாங்க. அது மட்டும் இல்லாமல் கோதுமை, தவிடு, அகத்திக்கீரை இது எல்லாமே முன்னாடி நாளே நம்ம ஊற வச்சுட்டு அமாவாசையான அன்னைக்கு வந்து அதை பசுவுக்கு தானமாகவும் கொடுக்கலாம். இது மாதிரி முன்னோர்களுக்கு பிடிச்சமான படையல் போட்டு நம்ம வழிபடுறது மூலியமா அவங்களுக்கு வந்து மன திருப்தி அடைந்து நமக்கு நல்லாசி கொடுப்பாங்க. தெய்வத்தோட அருள் பெறதை விட நம்மளோட முன்னோர்கள் அருள் வந்து பெறது தாங்க ரொம்பவே முக்கியமாக இருக்குது. அதுதான் நம்மளோட குடும்பத்தை வந்து அடுத்த தலைமுறை வரைக்குமே வாழ வைக்கும். இந்த அமாவாசை நாளில் வந்து நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சு முடிக்கிற வரைக்குமே வீட்டில் வந்து பூஜை சம்மந்தமான எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வேணாங்க. அது எல்லாமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே மதியானமாகவே படையல் போட்டு சாமி கும்பிட்ற வழக்கம் வந்து இருக்குதுங்க. அதனால் சாயந்தரமாக நீங்கள் பூஜையெல்லாம் செஞ்சுக்கலாம். இந்த அமாவாசை நாளில் வந்து நாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து மாமிசம் சாப்பிடக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் தர்ப்பணம் செய்கிறப்ப கருப்பு எள்ளை வந்து மற்றவங்கிட்ட இருந்து கடனாகவும் வாங்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் தண்ணியில் இருந்துக்கிட்டு கரையில் தர்ப்பணம் செய்யக்கூடாதுங்க. அதே மாதிரி தான் கரையில் இருந்துக்கிட்டும் தண்ணியில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. நம்ம தர்ப்பணம் செய்கிறோம் அப்படின்னா கிழக்கு முகமாக பார்த்தபடி தண்ணியில் இறங்கி அதுக்கப்புறமா தாங்க நம்ம செய்யணும். இது மாதிரி வரக்கூடிய அமாவாசையில் வந்து நம்ம வீட்டு வாசலில் கோலமும் போடக்கூடாதுங்க. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த அமாவாசைக்கு பிறகு கும்பராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு இப்போ தொடர்ந்து பார்க்கலாங்க. இந்த கும்ப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக அமர்ந்து சுக்கிரனோடு சேர்ந்து உங்க ராசியிலே தாங்க உட்கார்ந்துருக்கிறாரு. சுக்கிரன் வந்து உங்க ஜாதகப்படி யாருன்னா நாளுக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், பாக்கியத்தை தரக்கூடியவன். ஆனா சுக்கிரனோட ராசி அதிபதி இணைஞ்சி இருக்குங்க. ராசி அதிபதி பாக்கிய அதிபதியோடு இணைஞ்சி உங்க ராசி அதிபதி சுபத்துவமாகி இருக்கக்கூடிய இந்த டைம் வந்து ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பு தாங்க இருக்குது உங்களுக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே ஒரு நெகட்டிவ் எண்ணம் தாங்க உங்களுக்கு இருந்திருக்கும். இப்போ வந்து அது எல்லாமே பாசிட்டிவ் எண்ணத்தோட செயல்பட போறீங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த சில வருஷமாவே இந்த கும்பராசிக்காரங்களுக்கு மனம் சார்ந்த விஷயத்துல வந்து சில தொந்தரவு, பிரச்சனை எல்லாமே இருந்திருக்குங்க. அதாவது எதை செஞ்சாலுமே திருப்தி இல்லாமல் இருந்திருப்பீங்க. ஏதாவது உங்களை குறை சொல்லக்கூடிய அளவுக்கும் தெளிவு இல்லாமலும் கன்ஃபியூஷனாகவும் நீங்கள் இருந்திருப்பீங்க.
ஒரு டார்கெட்டுக்கு வந்து செல்ல முடியாத தன்மையெல்லாம் கூட சிலருக்கு இருந்திருக்குங்க. ஏன்னா ஏழரை சனியில் வந்து ஜென்ம சனியாக இருந்ததுங்க உங்களுக்கு. அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கிரனோடு சேர்ந்து சனியும் சுபத்துவமாகி அப்போ வந்து பாசிட்டிவ் உணர்வுகள் எல்லாமே உங்களுக்கு அதிகமாக போகுதுங்க. உங்களோட செயல்பாடுகள் வந்து திருப்தி தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். சரி, போனது போச்சு, இப்போ வரக்கூடிய நாட்களாவது உங்களுக்கு நல்லா இருக்க போகுதுங்க. அப்போ எந்த விஷயத்தில் எல்லாம் தடைப்பட்டு இருந்ததோ அது எல்லாமே நீங்கள் செஞ்சு முடிச்சு காட்ட போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ எல்லாமே உங்களுக்கு வெளிச்சம் கிடைக்கக்கூடிய தன்மையாக தாங்க இருக்குது. ஒரு நல்ல வேலை கிடைக்காத இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து ஒரு நல்ல வேலை கிடைச்சி சந்தர்ப்ப சூழ்நிலை எல்லாமே உருவாக போகுதுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலையில் இருந்து வந்த பிரச்சனை எல்லாமே சரியாகுங்க. அரசாங்க வேலைக்காக நீங்கள் எக்ஸாம் எழுதி காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அது கூட இப்போ நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க உங்களுக்கு. இன்னும் ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு வருஷமாகவே வேலை இல்லை, வேலையில் வந்து நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கல, ப்ரொமோஷன் இல்லை, இல்லைன்னா செட்டில் ஆகலை அப்படின்லாம் புலம்பிக்கிட்டு இருந்த இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ நல்ல ஒரு விஷயம் வந்து பிறக்க போகுதுங்க. இந்த அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. ஏதாவது ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கூட கிடைக்கிற வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. நாலாம் இடத்துல குரு பகவான் உட்கார்ந்துருக்கிறாருங்க. ரெண்டுக்குரியவன் தனாதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறதுனால சுகத்தை வந்து உங்களுக்கு பிரிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. அசையும் அசையா சொத்துக்கள் எல்லாமே நிறைய வாங்குவீங்க. பாக்கியாதிபதி ராசியிலையும் அதுக்கப்புறமா தனஸ்தானத்துல வந்து இருக்கிறதுனாலையும் தனம் சார்ந்த விஷயத்துல வந்து எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு இருக்காதுங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் நடக்க போகுது. குழந்தைக்காக செலவு செய்யறது வேண்டியதெல்லாம் இருக்குங்க. இப்போ குழந்தைங்களுக்காக ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா இப்போ அதெல்லாமே கூட உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்க போகுதுங்க. ஏன்னா ரொம்ப நாளாக குழந்தை இல்லைன்னு ஏக்கப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இப்போ அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்து குழந்தைக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவின் பார்வையில பெற்றிருக்கிறதுனால இப்போ வந்து வீட்டில் குழந்தை சத்தம் கேட்க போகுதுங்க உங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கடன் சார்ந்த விஷயத்துல வந்து எத்தனையோ உங்களுக்கு தொந்தரவு, இழப்புகள், கொடுத்த பணம் வந்து ரிட்டர்ன் வராம இருக்குங்க. கூடவே ஒரு இடத்துல நீங்க பணம் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அது வந்து உங்க கைக்கு வந்து கிடைக்காமலும் இருந்திருக்கும். தொழில் விஷயத்துல வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அது கூட உங்களுக்கு திரும்ப கிடைச்சிருக்காதுங்க. வட்டி கட்டிக்கிட்டே தான் இருக்கிறேன் அப்படிங்கிற நிலைமை கூட உங்களுக்கு இருந்திருக்கும். இது மாதிரியான பணம் சார்ந்த கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிற இந்த கும்பராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ விடுதலை கிடைக்க போகுதுங்க. உங்களோட வாக்கு வன்மை கூட அதிகமாக போகுதுங்க. உங்கள் பேச்சை கேட்காம இருந்தவங்க கூட இப்போ உங்கள் பேச்சை கேட்டு நடந்துக்குவாங்க. திருமணம் சார்ந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குதுங்க. ஏன்னா ரெண்டு வருஷமாவே திருமணம் சார்ந்த விஷயத்துல வந்து ஏதாவது தடைகள்லாம் இருந்திருக்கும். எதை செஞ்சாலுமே சரியில்லை, நடக்கலை அப்படின்னு சொன்னவங்களுக்கு கூட இப்போ வந்து திருமணம் நடக்கக்கூடிய பாக்கியம் வந்து கிடைக்க போகுதுங்க. எட்டாம் இடத்துல கேது இருந்தாருங்க. கேது தான் எல்லா கிரகத்திலையுமே வலிமை வாய்ந்த கிரகம். கேது வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறது, அதாவது உபத்திரம் ஏதாவது நடக்குங்க. கண்ணுக்கு தெரியாத சில விஷயங்கள்ல வந்து உடல்நிலையில ஏதாவது பிரச்சனையெல்லாம் வருமோ அப்படின்னு நீங்க பயந்துகிட்டு இருந்தீங்க. இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அந்த பயத்தை விட்டு இப்ப வெளியேற போறக்கூடிய தன்மை வந்து இருக்குதுங்க. உடல் மனம் எல்லாமே நல்லா தான் இருக்க போகுது உங்களுக்கு. ராகு பகவான் ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல இருந்து குடும்பம் சார்ந்த விஷயத்துல வந்து சில தொந்தரவுகளை வந்து கொடுத்துருக்குங்க. ஏன்னா ராகு அப்படின்னாலே அது ஒரு பாம்பு இல்லைங்களா, அது ஒரு பாவ கிரகங்க. அப்போ குடும்பஸ்தானத்துல இருந்து குடும்பத்துல இருந்து ஏதாவது பிரச்சனை, சண்டை சச்சரவு இது எல்லாமே கொடுத்துருக்குங்க.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் கருத்து வேறுபாடெல்லாம் இருந்திருக்கும். இல்லைன்னா நீங்கள் ஒத்துமையாக இருந்தாலுமே கூட மற்ற குடும்ப உறுப்பினர்கள் மூலயமா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையெல்லாம் வந்திருக்குங்க. ஸோ ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்களுக்கு மன அழுத்தம்லாம் இருந்திருக்குங்க. ஆனால் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து ஒரு நல்ல விடிவு காலம் வந்து பிறக்க போகுதுங்க. இன்னுமே கூடுதல் சிறப்பாக இந்த அமாவாசைக்கு பிறகு தாங்க இந்த கும்பராசிக்காரங்களுக்கு நடக்க போகுது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலை சார்ந்த கோயிலுக்கு ஏதாவது போயிட்டு வாங்க. அதாவது திருப்பதி இல்லைன்னா முருகன் கோவில், இது மாதிரிலாம் கோயிலுக்கெல்லாம் போகலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.